ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டை போட்டு முள்ளங்கி பொடி மாஸ் மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் ரெண்டு முள்ளங்கி, ரெண்டு முட்டை, மூணு பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். நம்ம முள்ளங்கியை துருவி வச்சுக்கலாம். அப்புறம் மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுக்கலாம். பச்சை மிளகாவையும் பொடிசாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானோன்னே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொடிஞ்சோடனே வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் பச்சை மிளகாய், அது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ துருவி வச்சுருக்கோம் இல்லையா முள்ளங்கி, அதை போட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் தண்ணி வரும், அந்த தண்ணி நல்லா வத்துற மட்டும் நல்லா வதக்கி விடணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு சே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி கொதிக்குது பாருங்கள். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் திறந்து பார்த்து கிண்டி விடலாம். ஏன்னா அடி பிடிச்சிரும், ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆயிரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும், தண்ணி வத்தட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம் நம்ம. இப்போ நல்லா பாருங்கள், தண்ணி நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
என்ன தங்கச்சி, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ரெண்டுத்தையும்.
அப்படியா தங்கச்சி, இப்ப இந்த சந்தோஷம் எப்படி கொண்டாடுறது?
நல்லா கிண்டி விடுவோம். எல்லாத்துலேயும் நல்லா படுற மாதிரி முள்ளங்கியும் முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுப்போம். கிண்டி விட்டாச்சு. இந்த டைமில் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு இதில் அப்படியே பெப்பர் தூள் வேணுனாலும் போட்டுக்கலாம். பெப்பர் தூள் போட்டு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் பச்சை மிளகாய் போட்டிருக்கனால போடலை. சுவையான முள்ளங்கி பொடி மாஸ் ரெடி. Thank you.